அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ் மொழி காக்கும் முருகன் பாகம் 4. சூரபத்மன் என்னும் அசுரன் அவர்களின் சகோதரர்களும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தன. அத்தவமானது பல ஆண்டுகளை கடந்து போனது. இத்தவத்தின் பலனாக எம்பெருமான் சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றினார். தோன்றிய சிவபெருமான், சூரபத்மா, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்று கூறினார். அதற்கு அசுரன் சூரபத்மன், இறைவா, நான் இறக்க வேண்டுமென்றால் உங்கள் மகனாக உங்கள் மகனின் கையாலே இறக்க வேண்டும் என்று கூறினார். அவ்வாறே ஆகும் என சிவபெருமானும் அசுரனுக்கு வரமளித்தார். வரத்தை பெற்று அசுரன் சூரபத்மனும் அவர்களது சகோதரர்களும் தேவர்களையும் மக்களையும் வெகுவாக தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் செய்து வந்தனர். அது மட்டும் இல்லாமல் தேவர்களை கைது செய்து அவர்களின் அரண்மனையில் சேவகர்களாகவும், இந்த தேவேந்திரனின் மகன் ஜெயந்தி கைது செய்து அவரை சேவகனாகவும் வைத்து கொண்டனர் அசுரர் வீர சூரபத்மன். இதெல்லாம் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தேவேந்திரன் அன்னை பார்வதியிடம் சென்று கூறினார். அது மட்டும் இல்லாமல் என் மகனையும் தேவர்களையும் காப்பாற்றி வருபவர்களுக்கு எனது மகள் தேவசேனையை திருமணம் செய்து வைப்பேன் என்றும் கூறினார். இதை ஏற்றுக்கொண்டு அன்னை முருகப்பெருமானை அழைத்து இவர்களை காத்து வருமாறு கூறினார். இரு சிவபெருமானிடம் அன்னை பார்வதியிடம் ஆசை பெற்றுக்கொண்டு படையுடன் சென்றனர். அதில் முருகப்பெருமான் அனைத்து சிவ தீர்த்த ஸ்தலங்களுக்கும் சென்று அங்கிருக்கும் முக்கிய 5 பஞ்ச சக்திகளையும் பெற்று அதன் பிறகு அவனை அழிப்பதற்கான ஆயுதத்தையும் பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருந்தன. இதில் முருகப்பெருமானுக்கு உதவியாக வீரபாகு சகோதரர்கள் சேனாதிபதிகளாக வந்தனர். அவர்களை கொண்டு முன்னேறி சென்று கொண்டிருந்தனர். இதை அறிந்த அசுரன் முருகப்பெருமானை வழியிலே அழிப்பதற்கு அசுரர்களை போக கட்டளையிட்டான். அசுரர்கள் அனைவரும் தோற்று வந்தனர் வீரபாகுவிடம் இருந்து. அதைத் தொடர்ந்து அசுரன் சூரபத்மன் தனது சகோதரர்களை அழைத்து போகுமாறு கட்டளையிட்டார். அதில் அவர் சகோதரர்கள் சிலர் பேர் மரணத்தை அடைந்தனர். அதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் சூரபத்மன் தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்தார். அங்கு மிகப்பெரிய போரானது நடைபெற்றது. இதில் சூரபத்மனின் சகோதரர்களின் மகன்களும் சூரபத்மனின் மகன்களும் போரில் கலந்து கொண்டன. இதில் பல விதமான ஆயுதங்களையும் சக்திகளையும் மாயங்களையும் கொண்டு போரானது நடைபெற்றது. இப்போரில் முருகப்பெருமான் தனது சக்திகளை கொண்டு அனைத்து அசுரர்களையும் அழித்தனர். இதைத் தொடர்ந்து யுத்தம் பல நாட்களாக போய்கொண்டிருந்தன. அதில் சூரபத்மனின் சகோதரர்களும் இறந்தனர். இறுதியாக சூரபத்மன் யுத்தத்தில் கலந்து கொண்டார். அப்போது யுத்தம் மிகவும் அதிகளவு மற்றவர்கள் தேவர்களிடம் மும்மூர்த்திகளிடம் வெகுவாக கவர்ந்தன. பார்க்கும் அவ்வளவு அழகான போர் தந்திரங்களை கொண்டு முருகப்பெருமான் போரினை நடத்தினார். இறுதியாக அசுரன் சூரபத்மனுக்கு தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி தான் யார் என்பதை தெரிவித்தார். இதை அறிந்த சூரபத்மன் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டார். அதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் தன் வேலால் தாக்குவதற்கு முன் சூரபத்மன் மரமாக நின்று கொண்டார். அம்மரத்தை வேலினை கொண்டு பிளந்து இரண்டு பகுதியாக மாற்றினார். ஒன்று மயிலாகவும் ஒன்று சேவலாகவும் மாறினர். அதைத் தொடர்ந்து வெற்றி கொடியையும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் தேவர்களை சிறை வைத்தவர்களை மீட்டு தேவேந்திரனின் மகனையும் மீட்டு அழைத்து கொண்டு கைலாயம் சென்றார். இதைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கும் தேவி தேவசேனைக்கும் திருமணமானது சொன்னபடி செய்து வைக்கப்பட்டன. இது திருச்செந்தூரில் செய்து வைக்கப்பட்டதாக பார்க்கப்படுகின்றது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
நம்ம தமிழ் மொழி காக்கும் முருகன் பாகம் 4, 5 வரையும் போட போகிறோம்.